எது எப்படியோ super star இந்த லால் சலாம் படத்தை நடிச்சது மூலமாக ஒரு சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். சாதனையா அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இது நாள் வரையிலும் எந்த ஒரு நடிகருமே தன்னோட 2 மகள்களையும் டைரக்டராக்கி அவங்க 2 பேரையும் தன்னோட படத்தை டைரக்ட் பண்ண சொல்லி அந்த 2 படமுமே ஃப்ளாப் ஆன சரித்திரமே கிடையாது. அதை நம்ம super star பண்ணியிருக்காரு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி 1993 வள்ளி அப்படின்ற ஒரு படத்தை சூப்பர் ஸ்டாரோட ஒய்ஃபும் அவரும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அந்த படத்துக்கு வந்து ஸ்டோரி நம்ம super star தான். அந்த படம் ஃப்ளாப்பு. அதுக்கப்புறம் பல வருடங்களுக்கு பிறகு எடுக்கப்பட்ட, அதாவது சூப்பர் ஸ்டாரே ப்ரொடியூஸ் பண்ண பாபா படமும் ஃப்ளாப்பு. அனிருத்தை தவிர சூப்பர் ஸ்டாரோட ஃபேமிலியே super star படத்தில் ஏதாவது ஒரு பங்களிப்பு பண்ணால் அந்த படம் ஃப்ளாப் ஆயிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு சாபம் தொடர்ந்துட்டு இருக்கு. என்னோட கெஸ்ஸு கரெக்டாக இருந்தால் இந்த சாபம் இதோட நிற்காதுன்னு நினைக்கிறேன். அங்கிள், நான் உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கலான் இருக்கேன்.
ஒரே ஒரு இன்டர்வியூ தாண்டா ஒட்டுமொத்த OTT ரைட்ஸும் காலி அப்படின்ற அளவுக்கு நம்ம Aishwarya Rajinikanth வந்து லால் சலாம் ஓடாததுக்கு இதுதான் காரணம்னு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க பாருங்க. அந்த ஒரு இன்டர்வியூவால் ஓடிடிலேயே இந்த படம் வராத போச்சு. ஒரே ஒரு வாட்டி ஜீ தமிழில் மட்டும் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பேசாமே இருந்திருக்கலாம் சிவாஜி அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய சம்பவம் தான் அது.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
அது சம்பவம் இல்லை, சரித்திரம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய சம்பவம் ஆகி போச்சு. ஸோ அதை ரீவைண்ட் பண்ணி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன சொல்லியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஓடாததுக்கு மட்டும் இல்லை, நம்ம 3 படம் இருக்குல்ல, அந்த படம் ஓடாததுக்கும் இதுதான் ரீசன் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டோன்னே ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். ஸோ அப்படி என்னென்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ரீவைண்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வரும். ஸோ இந்த படம் ஃப்ளாப் ஆனதுக்கு இவங்க சொன்ன ரீசன்னா வரிசையாக ஒவ்வொன்றா பார்ப்போம். ரீசன் நம்பர் 1, இந்த படத்தில் கிரிக்கெட் போட்டியை பிரம்மாண்டமாக காட்டுறதுக்கு 10க்கும் மேற்பட்ட கேமராக்கள் வச்சு மொத்தமாக 2 நாட்கள் ஷூட் பண்ணாங்களாம். அந்த ஒட்டுமொத்த ஃபுட்டேஜஸும் லாஸ் ஆயிருச்சாம். அது எப்படின்னா ஹார்ட் டிஸ்க் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்றாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஸோ அந்த ஃபுட்டேஜை ஆட் பண்ணியிருந்தால் படம் இன்னும் நல்லா வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அதெல்லாம் சரி, அந்த ஹார்ட் டிஸ்க் லாஸ்ட்டாக பார்த்தீங்க, எங்கள் அப்பாட்ட போட்டு காட்டும்போது பார்த்தேன். அப்போது இந்த ஹார்ட் டிஸ்க்கு தொலைஞ்சு போகல, அது உங்கள் அப்பா தான் எடுத்து ஒளிய வச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தில் கேமியோவாக நடிக்க இருந்த ரஜினி படம் முழுக்க வந்ததுக்கு முக்கியமான காரணம் இந்த ஹார்ட் டிஸ்க் மிஸ் ஆனதாக கூட இருக்கலாம்.
எப்படி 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 எப்படி?
எங்கெல்லாம் ஃபுட்டேஜ் மிஸ் ஆகுதோ அங்கெல்லாம் நம்ம அப்பாவை வச்சு ஒரு சீன் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி எடுத்துருப்பாங்க போல். அதனால தான் கேமியோ மட்டும் நடிக்க இருந்த super star படம் முழுக்க வந்துட்டார் போல். இல்லை, அதுதான் இல்லை. ஏன்னா எப்படி அவர் படம் முழுக்க அவர் வந்தார் அப்படின்றதுக்கான ரீசனும் ஒன்று சொல்கிறாங்க. அது என்னென்னா, ஸ்டோரி படி super star வந்து செகண்ட் ஹாஃப் முழுக்க தான் வர மாதிரி இருந்திருக்கு. ஆனால் இவங்க படத்தை போட்டு பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சூப்பர் ஸ்டாரே இல்லைன்னா எப்படி அந்த கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் அது செட் ஆகாது. அதனால் அப்படியே ஃபுட்டேஜ் எல்லாம் சஃபில் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் அவர் வர மாதிரி பண்ணிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால தான் அந்த நான் லீனியர் எடிட்டிங் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி படம் தெளிவாக இருந்திருக்கு, நீங்களே அப்படியே மிக்ஸ் பண்ணி குழப்பி விட்டீங்க அதானே. அதுவும் இல்லைன்னா இன்னும் 20 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஒரு சில சீன்கள்லாம் வச்சுருந்தா படம் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்றாங்க. சரி வைக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டால், இல்லை படம் அப்படி வச்சா ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த தொலைஞ்சு போன ஹார்ட் டிஸ்க் இருந்திருந்தாலும் அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் எங்கே வச்சிருக்க முடியும்? இல்லை இந்த படத்தில் super star அப்படின்ற பெரிய ஸ்டார் இருந்ததுனால அவர் வந்து இந்த படத்தோட கதையை ஓவர் சேடோ பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்படின்னா அவரே இல்லாமல் எடுத்திருந்தா ஓடி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை.
முடியல, முடியல.
ஏன்னா இதுக்கு முன்னாடி super star இல்லாதப்போ இந்த படத்தை யாருமே தயாரிக்க ரெடியாகவே இல்லை. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இவர் இல்லாமல் இந்த படமே இல்லை, இவர் போட்டதுனால இந்த படமும் ஓடல அப்படின்றாங்க. இப்போ என்னதான் சொல்ல வராங்க? இவர் இருக்கணுமா, இல்லாத இருந்திருக்கணுமா, இருந்தும் இல்லாத இருந்திருக்கணுமா?
இது ரொம்ப குழப்பமா இருக்க.
ரைட்டு விடுங்க. இன்னொரு குழப்பமான விஷயம் என்னென்னா, இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சூப்பர் ஸ்டாரே காட்டலன்னா படம் ஓடாது அப்படின்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணதான் சொல்கிறாங்க. ஆனால் விக்ரம் படத்தில் வந்து கமலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சீன்கள் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் காட்டியிருப்பாங்க. அதுவும் அவருக்கு டைலாக்கே சுத்தமாக இருந்திருக்காது. ஆனால் செகண்ட் ஹாஃபில் அவர் காட்டி ஓடல. அவரை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் காட்டியே ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கதை நல்லா இருந்தால் எப்போ காட்டினாலுமே ரசிகர்கள் அதை ஏற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அவர் கேமியோ அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் படம் முழுக்க காட்டியே ஆகணும் அப்படின்லாம் ரசிகர்கள் சொல்ல மாட்டாங்க. இவங்க சொல்கிற காரணங்கள் எல்லாமே யார் மேலேயாவது பழைய தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த படத்துக்கு மட்டும் இப்படி சொல்லலை, 3 படம் ஃப்ளாப் ஆனதுக்கும் இதுதான் காரணம் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, வைத்தீஸ் கொலோரி பாட்டு வந்து ஃபேமஸ் ஆச்சு இல்லை, அந்த பாட்டு ஃபேமஸ் ஆனதுனால அந்த பாட்டு இந்த படத்தையே ஓவர் சைடோ பண்ணிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு படத்தோட பாட்டு ஹிட் ஆகிறது அது படத்துக்கு ப்ளஸ் தானே, அது எப்படி ஓவர் சைடாக ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாட்டு பயங்கர ஹிட் ஆகிட்டதுனால அந்த பாட்டை பயங்கரமாக காட்டியாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஷருக்கு ஆளாயிட்டும், அதனால் நாங்கள் சொல்ல வந்த கண்டென்ட்டை தெளிவாக சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்க இதெல்லாம் ஒரு காரணமாக? 3 படத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரி வைஸ் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இவங்க ஒரு சில விஷயங்களை முன்கூட்டியே சொல்லிட்டது தான் பிரச்சனையே. ஏன்னா படத்தோட பாட்டு எல்லாமே வைத்திஸ் கொலரி மட்டும் சொல்ல, எல்லா பாட்டுமே பயங்கர ஹிட்டாக இருந்துச்சு. கதை நார்மல் மோடில் இருந்திருந்தாவே நல்லாவே போயிருக்கும். ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா, படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே ஹீரோ செத்துட்டாரு அப்படின்னு காட்டினதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே. இந்த படத்துலையுமே நான் லீனியராக கொண்டு போகலான்ற மாதிரி எடுத்தது தான் பிரச்சனையே. ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே கொண்டு போயிட்டு கதையை முடிச்சிருந்தா கூட கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும், எமோஷனலாகவும் கனெக்ட் ஆகிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்லேயே தனுஷ் செத்ததை காட்டினதுனால எப்படா சாக போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க.
ஸோ அதுவே இந்த படத்துக்கு ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். மற்றபடி வைத்திஸ் கொலவரி பாட்டால் மட்டும் ஓடாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். அது சரி, இந்த வைராஜாவை ஏங்க ஓடாத போச்சு அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அதுலேயும் தனுஷ் வராருல்ல, அதனால தான் ஓடல அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன கேட்டால் வைராஜாவை படம் வந்து நல்ல படம் தான், நல்லாவே போயிட்டுருக்கோம். ஆனால் கிளைமேக்ஸை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாதனால தனுஷோட கேமையை வச்சு முடிச்சு விடுவோம், அந்த படம் ஓடுச்சுன்னா அடுத்த பார்ட் எடுப்போம், இல்லைன்னா அப்படியே விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த படத்தில் தனுஷ் கேமியும் நல்லாவே இருக்கும். ஆனால் வேறு ஏதாவது கூட மாற்றி வச்சிருந்தா அதுவே ஒரு நல்ல ஃபினிஷிங்காக கூட இருந்திருக்கும். இப்போது அந்த படமும் ஓடாமல் அதுக்கு பார்ட் டூவும் எடுக்க முடியாமல் ஒரே கொலப்ரேஷனில் தான் போய் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். Start music.